பர்வதமிர்தம் யூடியூப் சேனலின் அன்பார்ந்த இனிய வணக்கங்கள். இப்பதிவில் ஆசிரியர் என் வி கலைமணி அவர்கள் எழுதிய மருத்துவ விஞ்ஞானிகள் என்னும் புத்தகத்திலிருந்து துணிந்தவன் உலகுக்கு ஒளியானான் என்னும் பதிப்பினை காணவிருக்கின்றோம். மனிதன் என்று தோன்றினானோ அன்று முதல் அவன் இயற்கை சக்திகளோடு இன்று வரை போராடிக்கொண்டே இருக்கிறான். விண்ணை எதிர்த்து போராடினான், வான ஊர்தியை கண்டுபிடித்தான். மண்ணை எதிர்த்து போராடினான், அணுவை நூறு கூறுகளாக்கி அதற்கு கோன் என்ற ஒரு புதுமை பெயரை இட்டான். அணுகுண்டை கண்டுபிடித்தான், அவனையே இன்று அதட்டி பயமுறுத்தி கொண்டே இருக்கிறான். தண்ணீரை எதிர்த்தான், மீனையே கடலை விட்டு தூக்கி எறிந்து அதையே உணவாக்கி கொண்டு கடல் தண்ணீரையே இரண்டாக கிழித்து கொண்டு ஓடும் கப்பலை கண்டான். கடல் வணிகத்தை பெருக்கி உலகையே பொருளாதாரத்தோடு போட்டி போடும் துறைமுகங்களாக்கி கொண்டான். ஆயிரம் நிலாவே வா என்று வெண்ணிலாவை அழைத்து வேல்விழியர் காதல் நெஞ்சத்தோடு நீந்தி விளையாடிய மனிதன் இன்று நிலாவையே எதிர்த்து சந்திர மண்டலத்தில் நடனமாடி கலை நிலாவிலே கவின்மிகு விஞ்ஞானங்களை கண்டுபிடித்து கொண்டிருக்கிறான். இந்த அறிவு போராட்டம் இன்று நேற்றா துவங்கியது என்று மனிதன் உலகத்திலே உதிக்கும் கருவாகி உருவாகி பிறந்து வளர்ந்து வாழ முற்பட்டானோ அன்று முதல் இயற்கை சக்தியை எதிர்த்து போராட்டம் நடத்தி கொண்டே புது புது விஞ்ஞான விந்தைகளை உலகின் முன் உருவாக்கி கொண்டே இருக்கிறான். இந்த போராட்டங்களை எல்லாம் மனிதன் ஏன் இயற்கையை எதிர்த்து ஈடுபட்டு நடத்தி வருகிறான்? மனித இனம் இயற்கையிலே உள்ள அறிவியல் நுட்பங்களை கண்டுபிடித்து உலகத்தை உய்விக்க வேண்டும் என்ற அறிவு வேட்கையின் ஆர்வத்தாலே தான் இந்த போராட்டங்களை இன்றும் நடத்தி கொண்டிருக்கின்றான். அந்த முறையில் மனித இனத்தின் முன்னேற்றத்திற்கும் மறுமலர்ச்சிக்கும் போராடி வரும் போராட்டங்களில் ஒன்றுதான் மருத்துவத்துறையின் புதுமைகளை கண்டுபிடிக்கும் அறிவியல் ஆராய்ச்சி போராட்டமாகும். மருத்துவத்துறையில் எண்ணற்ற வைத்திய வித்தகர்கள் தோன்றி தோன்றி அவ்வப்போது அவர்களால் கண்டுபிடித்த மருந்துகளால் தான், உடல்கூறு விஞ்ஞானத்தின் ஊடுருவல் கருவிகளால் தான் மனித இனம் இன்று முன்னேறி கொண்டே இருக்கின்றது. மருத்துவ மறுமலர்ச்சி வீரர் வில்லியம் ஹார்வி. மருத்துவத்துறையின் மறுமலர்ச்சிக்கு அவ்வாறு உழைத்திட்ட மருத்துவ சான்றோர்களில் ஒருவர் வில்லியம் ஹார்வி என்ற மருத்துவ பேரறிஞர். நமது மனித உடலில் எண்ணற்ற விஞ்ஞான விந்தைகள் நாள்தோறும் நடந்து கொண்டே இருக்கின்றன. அதுபோலவே உலகின் ஒவ்வொரு நாடுகளிலும் மனித உடலின் விந்தைகளை ஆராயும் அறிஞர்களும் தோன்றியபடியே இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் தோன்றினார்கள், வாழ்ந்தார்கள், மறைந்தார்கள் என்று இல்லாமல் மருத்துவத்துறையிலும் மனித உடலிலும் நம்மையும் அறியாத, நம்மாலும் உணர முடியாத சம்பவங்களை எல்லாம் ஒரு மர்ம கதை போல துப்பறிந்து கூறிய விஞ்ஞானிகளின் அறிவு தியாகத்தை நம்மால் எண்ணி வியக்காமல் இருக்க முடியவில்லை. மனித உடலில் அன்றாடம் தோன்றும் மர்மங்களை, மாற்றங்களை, அதனால் உருவாகும் நோய்களை, அவற்றை குணப்படுத்தும் அறிவியல் கருவிகளை, மருந்துகளை மருத்துவத்துறை மேதைகள் கண்டுபிடிக்கும் போதெல்லாம் அந்தந்த நாட்டின் சமுதாய மூட நம்பிக்கைகளும் அவர்களை எதிர்த்து போராடிய நிகழ்ச்சிகளும் ஏராளமாக உருவாயின. அந்த காலத்தில் வைசூரி, காலரா, பிளேக், அம்மை நோய் வகைகள் போன்ற கோரமான கொடிய நோய்கள் தோன்றி மக்களை வாட்டி வதைத்து வேதனைப்படுத்திய நேரங்களில் அவை எல்லாமே தெய்வ குற்றங்கள், நாம் தவறு செய்ததால் வந்த வினைகள் என்று நம்பி மேலை நாட்டு மூட நம்பிக்கைகள் முணுமுணுத்தன.
ஆனால் நமது நாட்டு மூட நம்பிக்கைகள் அந்த நோய்கள் எல்லாம் மாரியம்மன் கோபத்தாலும் முனீஸ்வரன் சேட்டைகளாலும் கருப்பசாமி ஐயனாரப்பா சாமி போன்ற சாமிகளுக்கு மக்கள் மேல் ஏற்பட்ட சீற்றத்தின் காரணம் தெய்வ குற்றங்கள் தான் என்கிறார்கள். கோயில் பூசாரிகளும் சங்கூதும் பண்டாரங்களும் சலவையாளர்களும் நாவிதர்களும் குறிக்கூறும் மருளாளர்களும் போட்டி போட்டுக்கொண்டு வேப்பிலை கொத்துகளை கைகளில் ஆணவ கம்பீரத்தோடு ஏந்தி கொண்டு அவரவர் அறிவிற்கேற்ப மந்திரிப்பது, விபூதி பிடிப்பது, குலுசம் கட்டுவது, சிலைகள் அபிஷேகம் செய்து பொங்கலிடுவது, பேயாடுவது, மருளாடி குறி கேட்பது, முடிக்கயிறு போடுவது போன்ற விவகாரங்களிலே ஈடுபட்டு நோயாளிகளை பயங்காட்டி ஏதேதோ காரணங்களை கூறி அவற்றை செய்துவிட்டு பணத்தையும் பெற்று சென்று விடுவார்கள். இவ்வாறு அவரவர்களுக்கு தோன்றியதை எல்லாம் செய்பவர்களுக்கு மருத்துவம் பார்க்கும் அறிவாவது உண்டா என்றால் அதுவும் இல்லை. மருத்துவ விஞ்ஞானம் இன்று எவ்வளவோ முன்னேறி வளர்ந்த பிறகும் கூட இன்றும் நமது மக்கள் தெய்வ குற்றம், காற்று கருப்பு, பேய், பில்லி, சூனியம், வைப்பு போன்ற மாய மந்திர ஏமாற்றுத்தனங்களை தான் நம்புகிறார்கள். என்றாலும் மருத்துவமும் பார்த்தாக வேண்டும் என்ற முடிவுக்கு முன்னேறி வந்திருக்கிறார்கள். எனவே இத்தகைய மூட நம்பிக்கைகளை முறியடித்து அறியாமை சக்தியிலே அகோரமாக உழன்று கொண்டிருந்த விகார உள்ளம் படைத்த மக்களின் ஆரோக்கிய வாழ்வுக்கு ஒளியேற்றி வைத்த பெருமை மருத்துவ விஞ்ஞானிகளையே சாரும். அந்த மருத்துவ மேதைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையிலே சிறந்து விளங்கினார்கள். அத்தகைய மருத்துவ வித்தகர்களுள் ஒருவர்தான் வில்லியம் ஹார்வி என்பவர். அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பு நாம் ஒவ்வொருவரும் நமது உடலில் உள்ள இதயம் என்ற உறுப்பை பற்றி, அதன் முக்கியத்துவத்தை பற்றி ஓரளவாவது புரிந்து கொண்டால்தான் அந்த இதயத்துக்காக அரும்பாடுபட்ட ஒரு மருத்துவ மேதையின் உண்மையான உழைப்பின் மகத்துவத்தை நம்மால் அறிய முடியும். வரம்பு மீறிய ஒரு கொடுங்கோலன் மக்கள் உயிர்களை எல்லா கோணத்திலும் வாட்டி வதைக்கும் போது அவனை நாம் இதயம் இல்லாதவன் என்று கடுமையாக கண்டனம் செய்கிறோம். காதலுக்கு எதிர்ப்பு எழுப்பும் பெற்றோர்களது கட்டுப்பாடுகளை விமர்சனம் செய்யும் போதும் அவர்களை நாம் இதயம் இல்லாதவர்கள் என்று பெற்ற பிள்ளைகளே குற்றம் சாட்டுகின்ற அளவுக்கு இதயம் ஒரு அளவுகோலாக மதிக்கப்படுகின்றது மனித நேயத்தால். இதயம் இலகாதவர்களை கல் நெஞ்சர் என்றும் அன்பு, இரக்கம், கருணை, விசுவாசம், மனிதாபிமானம் இன்னும் என்னென்னமோ கூறப்படும் சொற்களால் இதயத்தை நாம் வர்ணனை செய்கிறோம். அவ்வளவு ஒரு முக்கியமான உறுப்பாக இதயம் மக்களால் போற்றப்படுகின்றது. திருவள்ளுவர் பெருமான் கூட இளம் காதலர் நெஞ்சங்களின் பெருமையை குறிப்பிடும் பொழுது, அதுவும் ஒரு பெண்ணை காதலிக்கும் இதயத்தை பெருமைப்படுத்தி பேசும்போது, நெஞ்சத்தார் காதலவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேய்ப்பாக்கு அறிந்து என்ற ஒரு குறளில் காதலி மனத்தில் குடிபுகுந்து நிலைத்துவிட்ட காதலருக்கு இதயம் சுட்டுவிடும் என்பதால் அந்த காதலி சூடான உணவுப் பொருட்கள் எதையும் சாப்பிட அஞ்சுவாள் என்கிறார். ஏன் தெரியுமா?
அவனது இதயத்தில் குடிகொண்டிருக்கும் அன்புக்குரிய நாயகனுக்கு காதலி சூடாக எந்த ஒரு உணவை சாப்பிட்டாலும் அவளது காதலன் குடிகொண்டிருக்கும் இதயத்தை சுட்டுவிடுமாம். காதலி காதலனிடம் காட்டும் கருணை அன்பை விட அவளது இதயத்தை அவள் எவ்வாறு பாதுகாத்து போற்றுகிறாள் பார்த்தீர்களா? இதன் மூலம் நாம் அறிவது என்ன? அந்த காலத்திலேயே, அதற்கு முன்பான தமிழர் நாகரிக வாழ்க்கையிலேயே மனதுக்கும் உணர்வுக்கும் இருப்பிடமாக இதயம் இருந்த அருமையின் பெருமையை அல்லவா சுட்டுகிறார் திருவள்ளுவர். தமிழர் அகப்பண்பாட்டை அவர் எவ்வளவு நாகரிகமாக அவனிக்கு சுட்டி காட்டுகிறார் பார்த்தீர்களா? உடல் இயக்கத்துக்கு மூல காரணம் மூளைதான் என்றாலும் அந்த மூளையின் சிறப்பை கண்டறிய முதன் முதலில் இரண்டு திருடர்கள் தான் பயன்பட்டிருக்கிறார்கள். கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கும் எட்டாம் நூற்றாண்டுக்கும் இடைவெளியில் எடின்பரோ நகரில் ஃபர்க், ஹாரி என்ற இரண்டு திருடர்கள் தங்களது திருட்டு தொழில்களது வருவாய் அவர்களுக்கு வாழ்க்கைக்கு போதவில்லை என்ற காரணத்தால் அவர்களுக்கு ஒரு யோசனை தோன்றியது. என்ன சிந்தனை அது? மனிதனுடைய உடலை அறுத்து பார்த்து சோதனை செய்திட அப்போது அரசு தடை இருந்த காலம். அதனால் மருத்துவ விஞ்ஞானிகளால் உடல் பரிசோதனை ஆராய்ச்சியை செய்ய முடியாததால் அந்த திருடர்கள் இருவரும் சுடுகாட்டுக்கு சென்று புதைக்கப்பட்ட பிணத்தை தோண்டி எடுத்துக்கொண்டு வந்து மருத்துவர்கள் சோதனைக்குரிய பிணங்களாக கொடுத்துவிட்டு ஏராளமான தொகையை பெற்று வாழ்ந்து வந்தார்கள். சற்று அதிகமாக கூறுவதானால் திருடர்கள் பிணங்களை விற்று வந்த தொகையை அக்கால ஏழைகளுக்கு வட்டிக்கு கொடுப்பார்கள். பணத்தை திருப்பி தர முடியாத கடனாளிகளை சமாதானமாக வீட்டு விருந்துக்கு அழைத்து வந்து உணவில் நஞ்சை கலந்து விருந்து வைத்து சாகடித்து விடுவார்கள். மருத்துவத்துறை விஞ்ஞானிகளின் அறுவை சோதனையிலே அந்த பிணங்களின் மூளை பகுதிகள், நரம்புகள் அனைத்தும் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தப்படும். பிறகு ஒரு நாள் இந்த பிணம் திருடும் செய்தி இங்கிலாந்து அரசுக்கு தெரிந்ததும் தண்டனை பெறுவார்கள் அந்த திருடர்கள். திருடர்கள் கொடுத்த பிணத்தை பெற்ற மருத்துவ விஞ்ஞானிகள் மூளையை அறுவை சிகிச்சை செய்ய ஒரு பிணத்தை பயன்படுத்தும் போது அந்த பிணத்தின் இடது கையில் முடக்குவாதம் இருந்ததாம். உடனே மருத்துவர்கள் அந்த பிணத்தின் தலை கபாலத்தை பிளந்து பார்த்தார்கள். முடக்குவாதத்துக்குரிய அடையாளம் மூளையின் வலது பாகத்தில் இருப்பதைக் கண்டு மருத்துவர்கள் வியந்து மூளை பகுதிகளை மேலும் ஆராய்ச்சி செய்திட ஆர்வமடைந்து சிந்தித்தார்கள். எனவே மூளை ஆராய்ச்சிகளுக்கு திருடர்களின் மூளையில் தோன்றிய சிந்தனையால் பிணங்களை திருடி அவர்கள் பணக்காரர்கள் ஆனாலும் தண்டனைகளை அவர்கள் பெற்றாலும் மூளை ஆராய்ச்சிக்கு திருடர்களும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. மூளையின் கதை இது. இனி இதயம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஞ்ஞானிகளின் கதையை பார்ப்போம். இருபத்தைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உயிர்களின் முக்கிய அம்சம் மூளையை விட இதயத்துக்கு இருந்திருக்கிறது என்பதை நாம் அறிகிறோம். ஸ்பெயின் நாட்டின் வடக்கே உள்ள ஒரு குகையில் யானை உருவம் ஒன்றை வரைந்து அதன் நடுவில் சிவப்பு வண்ணத்தில் இதயம் போன்ற ஒரு ஓவியத்தை ஒருவர் வரைந்துள்ளார். ஏன் தெரியுமா? வேலத்தை கொல்வது என்றால் எந்த இடத்தில் அம்பை எய்ய வேண்டும் என்பதை சிவப்பு வண்ணத்தில் சுட்டி காட்டியுள்ளார் அந்த ஓவியத்தில். இது போலவே திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள திண்ணனூர் எனப்படும் திருநின்ற ஊரில் உள்ள சிவாலய பெருமான் பெயர் இருதயாலேஸ்வரர் என்று புராணம் கூறுகிறது. தஞ்சை மாவட்டத்திலே உள்ள வைத்தீஸ்வரன் கோவில் என்னும் ஊரில் வைத்தியநாத சுவாமி என்ற இறைவன் இருப்பதை நாம் இதுவரை அறிந்திருந்தோம். ஆனால் திருநின்ற ஊர் இறைவனுக்குரிய பெயரே இருதயாலேஸ்வரர் என்று நாம் கேள்விப்பட்ட போது இறைவனுக்கே இதயம் என்ற பெயரை சூட்டி மகிழ்ந்த மக்களின் இதய வேட்கையை நம்மால் எண்ணி பார்த்து வியப்படையாமல் இருக்க முடியவில்லை. இவ்வளவு ஏன், கோவில்கள் அதிகமாக காணப்படும் ஊர் என்று போற்றப்படும் காஞ்சிபுரம் நகரில் கிபி ஏழாம் நூற்றாண்டு காலத்தில் ராஜசிம்ம பல்லவன் என்ற மன்னன் கைலாசநாதர் என்ற ஒரு திருக்கோயிலை பிரமிக்கத்தக்க சிற்ப வேலைப்பாடுகளுடன் எழுப்பினான். இன்றும் அந்த கோவிலை காஞ்சிபுரம் செல்வோர் காணலாம். அந்த திருக்கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்கும் முன்னாள் இரவில் இறைவன் ராஜசிம்மன் கனவில் தோன்றி, நமது பக்தர் பூசலார் நாயனார் திருநின்ற ஊரில் நீண்ட நாட்களாக ஓர் ஆலயம் எழுப்பியுள்ளார். நாம் அங்கே நாளை செல்வதால் தங்களது திருக்கோவில் கும்பாபிஷேகத்தை வேறொரு நாளைக்கு மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டார். மன்னன் மறுநாள் திருநின்ற ஊர் சென்று கனவில் கூறப்பட்ட கோவிலை தேடினான். எங்கும் காணப்படவில்லை ஆலயம். அப்போது பூசலார் நாயனார் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருப்பதை கண்ட பல்லவ வேந்தன் அவரை அணுகி கோவில் கும்பாபிஷேகம் குறித்து விசாரித்தான். அப்போது பூசலார் இடது கையை தனது இதயத்தில் வைத்து காட்டி, நான் எழுப்பிய இறைக்கோட்டம் இதுதான் என்றார். நாயனாரின் அந்த இதய பாகத்துள் இறைவன் திருத்தலம் காட்சி அளித்ததை பல்லவன் பார்த்தான். அதாவது நாயனார் இதயமே மன்னனுக்கு கோவிலாக தெரிந்தது. உடனே பல்லவ வேந்தன் அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லோரும் வியக்கத்தக்க நிலையில் ஒரு பெரிய திருக்கோவிலை எழுப்பினான். அவர்தான் இருதயாலேஸ்வரர் என்ற இறைவனாவார். இவ்வாறாக காலம் காலமாக இதயத்தின் பெருமைகளை கூறப்பட்டு வந்ததன் காரணமாக மருத்துவ விஞ்ஞானிகளும் இதயம் பற்றி ஆராய்ச்சி செய்யவே அஞ்சி இருக்கிறார்கள். உடலின் எந்த பாகத்தையும் ஆராய்ச்சி செய்யலாம், ஆனால் இதயத்தை பற்றி மட்டும் யாரும் தொட வேண்டாம் என்று சென்ற நூற்றாண்டு வரை சிலர் கூறிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் தியோடர் பில்ராத் என்ற மருத்துவ விஞ்ஞானி இதயத்தின் காயத்தை எவன் தைக்கிறானோ அவன் தனது மருத்துவ இனத்தின் மரியாதையை இழப்பான் என்று கூறி பயமுறுத்தி விட்டதால் எவரும் இதய பாகத்தை ஆராய்ச்சி செய்வதையே கைவிட்டு விட்டார்கள். கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் கிரேக்க நாட்டில் வாழ்ந்த ஹிப்போகிரேட்டஸ் என்ற மருத்துவ மேதை கூட இதயத்தை ஒரு மர்ம பாகமாகவே கருதி இதயத்தை வெறும் காற்று குழாய் என்றே நினைத்து விட்டார். அவருக்கு பிறகு வாழ்ந்த கேலன் என்ற மருத்துவ விஞ்ஞானிதான் இரத்த குழாய்களில் காற்று இல்லை, இரத்தம் மட்டுமே இருப்பதாக கண்டுபிடித்தார். இதயத்தின் வலது பக்கத்திலிருந்து சிறு துவாரங்கள் மூலம் இதயத்தின் இடது பக்கத்துக்கு இரத்தம் பாய்ந்து அது அங்கு காற்றுடன் கலந்து உயிர் சக்தி பெறுகின்றது என்றார். பிற்காலத்தில் அவருடைய ஆராய்ச்சியும் தவறு என்று நிரூபிக்கப்பட்டது. இரத்தத்தில் காற்று கலந்தால் காற்று கட்டி உண்டாகி அது உயிரையே கொன்றுவிடும் என்று அப்போது உணரப்படவில்லை. அந்த காலகட்டத்தில் மருத்துவம், விஞ்ஞானம், அரசியல் எல்லாவற்றையும் கிறித்தவ தேவாலயங்கள் தங்கள் ஆதிக்கத்தில் வைத்திருந்ததால் மனித உடலை பற்றி ஆராய்ச்சி செய்யும் உரிமை எந்த மருத்துவ விஞ்ஞானிக்கும் வழங்கப்படவில்லை.
இந்த சம்பவங்களுக்கு பிறகுதான் இதயத்தை பற்றி ஆராய்ச்சி செய்யும் உரிமையும் அதில் உண்டாகும் நோய்களை பற்றி அறியும் உரிமை, ஆராய்ச்சி செய்யும் தகுதியெல்லாம் இந்த நூற்றாண்டில்தான் உண்டானது. இந்த நிலையில் மனிதன் இதயத்தை பற்றி தெளிவாக ஒரு வரைபடம் எழுதி உலகுக்கு கொடுத்தவர் உலக புகழ்பெற்ற லியோ டாவின்சி என்பவர் ஆவார். ஆனால் அவர் ஒரு மருத்துவ விஞ்ஞானி அல்லர். இதயம் எப்படி அமைந்திருக்கிறது என்பதை ஓவியம் மூலம் வரைந்து காட்டியவர் ஓவியர் மேதை டாவின்சி தான். அன்று முதல் இதயம் ஒரு வரலாற்று புதையல் போல மருத்துவ உலகுக்கு பயன்பட்டது. அதற்கு பிறகுதான் டாவின்சி இறந்தவர்களின் உடலை அறுத்து இதயத்தின் உண்மையான உருவத்தை அறிந்து உலகுக்கு இதுதான் இதயம் என்ற மனித பகுதி என்பதை அறிவுறுத்தினார். இதயத்தின் வடிவில் மெல்லியதாக ஒரு கண்ணாடி கூட்டை உருவாக்கி அதில் இளகிய மெழுகை உருக்கி ஊற்றி, இதோ பாருங்கள், இதில் எங்கெல்லாம் மெழுகு போகின்றதோ அதுதான் இதயத்தில் இரத்தம் செல்லும் பாதை என்று விளக்கியும் காட்டினார். ஓவிய மேதை டாவின்சிக்கு பிறகு மிகுவேல் செர்விட்டஸ் என்ற ஸ்பெயின் நாட்டு மருத்துவ விஞ்ஞானி இதயத்தை மேலும் ஆராயும் முயற்சியில் ஈடுபட்டார். ஆனால் இந்த செர்விட்டஸ் என்பவர் ஓர் இறைமை ஆய்வாளர், மத ஆராய்ச்சி பாதிரியார். இதயத்தின் ஒரு பக்கத்தில் இருந்து நுரையீரல் வழியாகத்தான் இரத்தம் மறுபக்கத்திற்கு செல்கிறது, நுரையீரல் தான் காற்றுடன் கலந்து அது சிவப்பு நிறமாகின்றது, உயிர் சத்தும் பெறுகிறது என்று கண்டுபிடித்து கூறியவர் இந்த இறைமை ஆய்வாளரான செர்விட்டஸ் என்ற வித்தகர்தான். அவர் இந்த விவரத்தை தான் எழுதிய கிறிஸ்தவம் மீட்கப்பட்டது, அதாவது கிறிஸ்டியானிட்டி ரீஸ்டோர்டு என்ற நூலில் இந்த விளக்கத்தை குறிப்பிட்டார். கேலன் என்ற மருத்துவ மேதையின் ஆராய்ச்சி கண்டுபிடிப்புக்கு எதிராக விரோதமாக செர்விட்டஸ் கண்டுபிடிப்பு இருந்ததால் அது மருத்துவ உலகில் ஒரு பெரும் விவாத சர்ச்சையை எழுப்பி விமர்சனத்துக்கு உட்பட்டு விட்டது. ஆனால் நுரையீரல் பற்றிய குறிப்பை கேலன் ஆராய்ச்சியில் குறிப்பிடப்படவில்லை. கேலன் கண்டுபிடித்தது என்னவென்றால், இதயத்தின் இடது பக்கத்துக்கு இரத்தம் வந்து அங்குதான் அது காற்றுடன் கலந்து உயிர் சக்தி பெறுகிறது என்பதுதான். மருத்துவ மேதை கேலன் என்பவருக்கு எதிராக ஓர் அரிய கருத்தை கூறினார் செர்விட்டஸ் என்பதற்காக அவர் மீது மற்ற மருத்துவர்கள் தீரா கோபம் கொண்டு அவரை ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் உயிரோடு கொளுத்தி எரித்து சாம்பலாக்கி விட்டார்கள் மதகுருமார்கள். அத்தோடு மட்டுமா விட்டுவிட்டது கிறிஸ்தவ தேவாலய ஆதிக்கம்? அவர் ஆராய்ச்சி செய்து எழுதி வைத்திருந்த குறிப்புகளை எல்லாம் தீ வைத்து கொளுத்து விட்டது. இந்த உயிர்கொலைக்கு பிறகு எந்த மருத்துவ விஞ்ஞானியும் இதயம் என்ற பேச்சையை பேசுவதற்கு பயந்து போய் மேற்கொண்டு எந்த ஒரு ஆராய்ச்சியிலும் ஈடுபட முன்வர மறுத்துவிட்டார்கள். இந்த உயிர்கொலையை பற்றி எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு படித்த வில்லியம் ஹார்வி என்ற மேதை கொஞ்சமும் பயப்படாமல் வீரமான நெஞ்சம் படைத்த ஒரு விஞ்ஞானியாக மருத்துவ உலகிலே மீண்டும் இதயம் பற்றி ஆராய்ச்சி செய்த மேதையாக விளங்கினார் என்றால் வில்லியம் ஹார்வி எப்படிப்பட்ட அஞ்சா நெஞ்சுர ஆராய்ச்சியாளராக இருந்தார் என்பதை சற்றே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம் அல்லவா?
எனவே.
செர்விட்டஸ் உயிர்கொலையை கண்டு பயந்து இதயம் என்றால் என்ன என்பது பற்றி வாய் திறவாமல் வாழ்ந்த மருத்துவ உலக விஞ்ஞானிகள் எல்லாம் தங்களது ஆராய்ச்சிக்கே, ஏன் விஞ்ஞான அறிவுக்கே பகையாளர்கள். எதற்கும் அஞ்சாமல் துணிவை துணை என்று நம்பி துணிந்தவனுக்கு துக்கமில்லை, தலைக்கு மேலே சாண் போனால் என்ன, முழம் போனால் என்ன என்ற வைர நெஞ்சுரத்தோடு மருத்துவ விஞ்ஞான கடலிலே இறங்கி ஆழம் காண நினைத்த வில்லியம் ஹார்வி போன்ற மேதைகள் உலகுக்கே ஒளியானவர்கள் என்றால் குறிப்பிடத்தக்கது. அவரது வாழ்க்கை வரலாற்றினை பற்றி அடுத்த பதிவில் காணவிருக்கின்றோம். வாருங்கள். நன்றி, வணக்கம்.